பொது தமிழில் 7ஆம் வகுப்பு 3ஆம் பருவத்தில் இயல் 8ல் புதுமை விளக்கு, அறம் என்னும் கதிர், உண்மை ஒளி இந்த 3 டாப்பிக்குமே போன வீடியோலேயே பார்த்துருப்போம். இன்னும் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் பொது தமிழுக்கான 8000 கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒப்புரவு நெறி, அணி இலக்கணம், திருக்குறள், மொத்தமாக 33 வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஒப்புரவு நெறி இல்லை மொத்தமாக 17 வினாக்கள் தான் இருக்குது. திருமடத்தின் தலைவராக விளங்கியவர் குன்றக்குடி அடிகளார். திருமடத்தின் தலைவராக விளங்கியவர் யார்னா குன்றக்குடி அடிகளார். நாயன்மார் அடிச்சுவற்றில் என்ற நூலை எழுதியவர் குன்றக்குடி அடிகளார். குறட்செல்வம் என்ற நூலை எழுதியவர் குன்றக்குடி அடிகளார். ஆலயங்கள் சமுதாய மையங்கள் என்ற நூலை எழுதியவர் குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி அடிகளார் எழுதிய நூல்கள் என்னன்னு கேட்டாங்கன்னா நாயன்மார் அடிச்சுவற்றில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள். குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழ் எதுன்னு கேட்டிருக்காங்க. அருளோசை, அறிக அறிவியல். குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழ் எதுனா அருளோசை, அறிக அறிவியல். வாழ்வு அறநிலைய பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும் இம்முறையை எடுத்து கூறியவர் அப்பரடிகள். வாழ்வு அறநிலைய பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும் இம்முறையை எடுத்து கூறியவர் யாருன்னா அப்பரடிகள். உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் பாரதிதாசன். உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யாருன்னா பாரதிதாசன். ஒப்புரவு நெறியை அறிமுகப்படுத்திய நூல் திருக்குறள். ஒப்புரவு நெறியை அறிமுகப்படுத்திய நூல் எதுனா திருக்குறள். வாழ்வு அறநிலைய பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும் என்பதை வழிமொழிந்தவர் காந்தியடிகள். வாழ்வு அறநிலைய பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும் என்று வழிமொழிந்தவர் யார்னா காந்தியடிகள். வறுமையை பிணி என்றும் செல்வத்தை டேஸ் என்றும் கூறுவது தமிழ் மரபாகும். மருந்து. வறுமையை பிணி என்றும் செல்வத்தை மருந்து என்றும் கூறுவது தமிழ் மரபு. செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. ஒப்புரவாண்மையுடன் வாழ முதலில் தேவைப்படுவது உழைப்பு. மக்கள் பணியே இறைப்பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் குன்றக்குடி அடிகளார். திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் குன்றக்குடி அடிகளார். திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார்னா குன்றக்குடி அடிகளார். ஒருவர் எல்லோருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காக என்பது பொது உடைமை. செல்வத்தின் பயன் டேஸ் வாழ்வுன்னு கேட்டிருக்காங்க. ஒப்புரவு. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. எளிது, அரிது, ஈதல், ஏற்றல், அந்நியர், உறவினர், இரவலர், புரவலர். எளிதுனா அரிது, ஈதல், ஏற்றல், அந்நியர், உறவினர், இரவலர், புரவலர். ஆப்ஷன் வந்து ஏ the answer. அடுத்தது அணி இலக்கணம். இல்லை மொத்தமாக 11 வினாக்கள் தான் இருக்கு. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி ஏகதேச உருவக அணி. அடுத்தது இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. தேன் தமிழ், உவமை, தமிழ் தேன், உருவகம். தேன் தமிழ்னா உவமை, தமிழ் தேன்னா உருவகம். அதே மாதிரி தான் வெள்ள இன்பம், உவமை, இன்ப வெள்ளம், உருவகம். மலர்முகம், உவமை, முகமலர், உருவகம். இரு பொருள்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது ஏகதேச உருவக அணி. இரு பொருள்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது என்னன்னா ஏகதேச உருவக அணி. உவமை வேறு உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்று தோன்றும்படி கூறுவது எந்த அணின்னு கேட்டிருக்காங்க. உருவக அணி. உவமை வேறு உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்று தோன்றும்படி கூறுவது என்ன அணினா உருவக அணி. வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய என்ற பாடலில் பயின்று வந்துள்ள அணி உருவக அணி. வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய என்ற பாடலில் பயின்று வந்துள்ள அணி எதுனா உருவக அணி. அடுத்தது கூற்று கொடுத்திருக்காங்க. கூற்று 1, இரு பொருள்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது எடுத்துக்காட்டு உவமை அணியாகும்.
கூற்று 1 வந்து தவறு. இரு பொருள்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது ஏகதேச உருவக அணி வரும். இல்லை எடுத்துக்காட்டு உவமை அணின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1 வந்து தவறு. கூற்று 2, உவமை வேறு உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்று தோன்றும்படி கூறுவது உருவக அணியாகும். கூற்று 2 வந்து சரி. உவமை வேறு உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்று தோன்றும்படி கூறுவது உருவக அணியாகும். கூற்று 1 வந்து தவறு. கூற்று 2 வந்து சரி. ஆப்ஷன் வந்து டி the answer. கூற்று 1 தவறு, கூற்று 2 சரி. அடுத்தது திருக்குறள். இல்லை மொத்தமாக 5 வினாக்கள் தான் இருக்கு. வினையால் வினையாக்கி கோடல் நனைக்கவோல் யானையால் யானையா தற்று என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி உவமை அணி. மக்கள் அனைவரும் எதனால் ஒத்த இயல்புடையவர்கள்? பிறப்பால். ஒரு நாட்டின் அறநன்று என்பது வயல். கண் கூட்டல் இல்லது என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. கண் இல்லது. நாடென்ப என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. நாடு கூட்டல் என்ப. நாடு என்ப என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. நாடு கூட்டல் என்ப. இதோட பொது தமிழ்ல 7ஆம் வகுப்பு இயல் 8 முழுவதுமே பார்த்துட்டோம். அடுத்த வீடியோல 7ஆம் வகுப்பு இயல் 9 பார்க்கலாம்.